இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட்
ஓகேவாண்ணா?
டைமிங் டைமிங் கூட.
தாளம் கொடுங்க, டைமிங்.
ம், பாடு பாடு.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர ஆசை வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி.
டைமிங் குரா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
சீனி. டைமிங் குரா.
டைமிங் கொடுண்ணா. ஆ
முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ள பத்திரமா வச்சேனே, வச்சதிப்ப காணாம நானே
தேடுறேன்,
ராத்திரியில் தூங்காம
ராகம் பாடுறேன்.
கையை.
நான் படிச்ச
சீதனமே, நான் படிச்ச சீதனமே, தேன் படிச்ச பாத்திரமே, தென் மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு, காரணம் தந்தாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
தாளம்.
கரெக்டாண்ணா? அண்ணா கரெக்டா? கரெக்டா?
மாப்பிள, நான் பாடுனது கரெக்டா?
யார் கரெக்டா பண்ணாங்க சொல்லுங்க. யார் சரி, யார் கரெக்ட் பண்ண, யார் கரெக்ட் பண்ணாங்க?
யார் பாடுனது
நான் கரெக்டா பண்ணா சங்கரண்ணாவா? ஆ?
நீ தானோ? ம், நீ தானா?
கரெக்டா சொல்லலாம் அண்ணா. அவரு தானே சூப்பரா பாடினாரு அம்மியோட.
நீ நீ முருகனை காட்டுறா.
சங்கர் அண்ணன் தான் நல்லா பாடினாரு. யார் கரெக்டா சொல்லுங்க. கை கை நீட்டி சொல்லுங்க.
கை காட்டு.
கை காட்டுங்க.
யார் நல்லா பண்ணது?
யார் பாடினது கை காட்டு சொல்லுங்க.
ஏ காமிடா.
சொல்லு மாப்பிள.
யாரு?
ஓ மேல உட்காருங்க தள்ளியே.
எழுறானா?
ஆ?
போங்க போ, எழுப்பி. உட்காரு.